வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அழகான விஷயம், நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அது ஒரு இதில் ஒரு புக்கில் நான் ஒன்று படித்தேன். எப்போவுமே யூஸ்வலாக அது ஸ்டோரியாக இருந்தால் நான் உங்கள் கூட படித்ததில் பிடித்ததுன்னு அந்த டைட்டில் கொடுத்து உங்களோட ஷேர் பண்ணுவேன். இந்த விஷயம் என்ன, இந்த ஸ்டோரி எதுக்கு ரிலேட்டட் அப்படின்னா, நீண்ட ஆயுள், அந்த ஆயுள் முழுவதும் ஒரு ஆரோக்கியம், அது எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு குட்டி கதை ஒன்று போட்டிருந்தாங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஒரு காலேஜ் போகிற ஒரு பொண்ணு, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பாட்டி இருந்தாங்களாம். இந்த பொண்ணு வந்து காலேஜ் வரும்போது போகும்போதும் இல்லை வீட்டில் இருக்கும்போதும் கவனிச்சுட்டே இருந்தாங்கன்னா அந்த பாட்டி ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்க துணியை அவங்களே துவைச்சிக்கிறது, இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்காதீங்க. அவங்க வயசு அந்த எழுபத்தஞ்சி எண்பது வயசில் த தங்களுடைய துணியை அவங்களே துவைச்சி போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய விஷயம். அதே போல் என்ன அப்படின்னா, ச ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சாலும் சும்மாவே இருக்க மாட்டாங்களாம். அந்த தோட்டத்தை பராமரிக்கிறது, வீட்டை சுற்றி இருக்கிற இடத்த பராமரிக்கிறது, ஏதோ ஒன்று வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, ஈவினிங் டைமில் அப்படியே ரிலாக்ஸ்டாக நடந்து கோயிலுக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வந்து ஏதோ செஞ்சிட்டே இருப்பாங்களாம். இந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பெண்ணுக்கு வந்து என்னென்னா இந்த பாட்டியை பார்க்கும்போதெல்லாம் தோணிகிட்டே இருக்குமா, நமக்கு தான் ஏதோ ஒரு வேலை இருந்துகிட்ருக்கு, படிக்கிறது, எழுதுறது, காலேஜ் போகிறோம், நேரத்தோடு எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பாட்டியும் இந்த வயசில் காலையில் நேரத்தோடு எழுந்து என்னென்ன விஷயங்கள் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பாங்களாம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற கோயிலில் வந்து அந்த பெண் வந்து அந்த பாட்டியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு சிரிச்சுட்டு, நல்லா இருக்கீங்களா பாட்டி, பக்கத்து வீடு தானே, பேசி பழக்கம் இருக்குது, நல்லா இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பாட்டி ரெண்டு நாள் அவங்கள பார்க்காத மாதிரியே ஒரு ஃபீல் அப்படின்னு கேட்டாங்களாம். ஆமாம்மா கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், உன்னையுமே பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்காங்களாம். அப்போ அந்த பாட்டி சொல்கிறாங்களாம், எப்போவுமே நம்ம நம்மளை பிஸியாகவே ஏதோ ஒரு வேலையில் வந்து நம்மளை ஈடுபடுத்திகிட்டே இருக்கணும், அப்போ தான் நம்மளுடைய உடலும் மனதும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க பாட்டி பேச்சு வழக்கில் அப்படியே சொல்லிகிட்டே போனாங்களாம். கோயிலேருந்து நடந்து வரும்போது அந்த பெண் அதை யோசிச்சுட்டே வந்தாங்களாம். அந்த பாட்டி சொன்னது எவ்வளோ ஒரு சத்தியமான உண்மை அப்படின்ட்டு. நமக்கு வந்து மனசில் நிறைய வெறுப்பு, நிறைய கோபம், நிறைய சங்கடம், நிறைய வருத்தம் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்மளை நம்ம டைவெர்ட் பண்ணிக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் நமக்கு பிடித்தது, அது வேலை தான் அப்படின்னு கிடையாது. சப்போஸ் நமக்கு பாட்டு கேட்க பிடிக்கும் அப்படின்னா பாட்டு கேட்கலாம், கதை கேட்கலாம், புக் ரீட் பண்ணலாம், கோயிலுக்கு போகலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளை நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னா வேண்டாத விஷயங்கள்லேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஹெல்த் வைஸும் சரி, நம்மளுடைய ஆயிலும் வந்து கண்டிப்பாக அதிகமாகும். Thank you.